அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்வி யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமணி மற்றும் hindu tamil திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா டெலிகிராம் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் டெஸ்ட்டு ஷெட்யூல் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னையிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரையும் இருக்குது. இதில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே எல்லா படம் current affairs முதற்கொண்டு எல்லாமே கர கா கவர் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஷெட்யூல் போட்டு டெஸ்ட் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி யூஸ் செய்யுங்க. அதோட ஃபுல் வீடியோ நான் லிங்க் மேலே கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாமல் கீழே சப்ஸ் இது டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். இப்போ முதல்ல இது பார்க்கலாம், அடுத்த நியூஸ் பார்க்கலாம். முதல் பேஜில் அவ்வளோ பெரிய நியூஸ் இல்லை, எல்லாம் அரசியல் நியூஸ் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் பாதித்த குழந்தைகளுக்கு இலவச பரிசோதனை சாதனங்களை வழங்குவதற்கு எழும்பூர் அரசு மருத்துவமனை வந்து திட்டமிடப்பட்டுள்ளது. இது எந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா, டைப் ஒன் வகை சர்க்கரை நோய் பாதிப்புக்குள்ளாகும் குழந்தைகளுக்கு இந்த இதை பரிசோதிக்கும் மருத்துவ சாதனங்கள், அதாவது குளுக்கோமீட்டர் அப்படிங்கிற இந்த சாதனத்தை வந்து இலவசமாக வழங்குறதுக்கு இந்த மருத்துவமனை வந்து முடிவு செய்துள்ளது. அதுக்காக பதினஞ்சு புள்ளி இருபது லட்சம் மதிப்பிலான பரிசோதனைகள் சாதனங்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிப்பு பரிசோதிக்க தேவையான ஸ்ட்ரிப்புகளையும் சம்மந்தப்பட்ட குழந்தைகளுக்கு மாதந்தோறும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்சிஇஆர்டி பட்டய படிப்புக்கு வந்து ஆசிரியர்களை தேர்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய கல்வியியல் அறிவியல் ஆய்வு மற்றும் பயிற்சி நிறுவனமான என்சிஇஆர்டி இது வந்து இணையவழி பட்டய படிப்பு பயிற்சியை வந்து தகுதியான ஆசிரியர்களை தொடக்க கல்வித்துறை மூலமாக சே தேர்வு செய்து அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பாடம் இருக்கும் அறிவியல் ஆசிரியர்களுக்கு கற்றல் தர நிலையை உயர்த்த இந்த நடவடிக்கை இந்த பட்டய படிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மே ஒன்றாம் தேதி முதல் இந்த இது நடத்துறதுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, பார்வையற்றோர்களுக்கு வாக்களிக்க அனைத்து இயந்திரங்களிலும் பிரெய்லி முறையை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரசாத் சாகு உறுதியளித்துள்ளார். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது கேட்பாங்களா, கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் ஜென்ரலாகவும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மணல் கொள்ளையை தடுக்காத ஆந்திர அரசுக்கு வந்து நூறு கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இது எது அதை எது அபராதம் விதித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய பசுமை தீர்ப்பாயமான என் என்ஜிடிஐ வந்து நடவடிக்கை எடுத்துள்ளது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு இது வந்துச்சு, அதனால் இதை எடுத்து போட்டிருந்தேன், கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நானி பல்கிவாலா அப்படின்ட்டு மாதிரி நீதிமன்ற போட்டி வந்து நடைபெற்றுள்ளது. இதில் வந்து சிம்பியாஸ் சட்டப்பள்ளி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் கீழே. அதாவது தஞ்சாவூர் சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் அந்த போட்டி நடந்திருக்கு. நானி பல்கிவாலா அப்படிங்கிற போட்டி. இது வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகத்தில் பதினஞ்சாவது போட்டியாக இது நடந்திருக்கு. இதில் மொத்தம் ஏழு தேசிய சட்டவியல் பள்ளிகள் மற்றும் உட்பட மொத்தம் பதினாலு சட்டவியல் பள்ளிகள் கலந்துருக்காங்க. அது இது வந்து ஒரு முக்கியமான இது. இதில் வந்து ரொம்ப விஷயங்களை பற்றி விவாதிச்சு லாஸ்ட்டு இறுதி போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா புனே சிம்பியாசிஸ் சட்டப்பள்ளி வந்து எந்த இதுனா இங்கே பாருங்க வெற்றி பெற்றிருக்கு. இது எங்கன்னா சென்னை சட்டப்பள்ளியோட சென்னை சட்ட உயராய்வு பள்ளியை புனே சிம்பியாசிஸ் சட்டப்பள்ளி வந்து வெற்றி பெற்று கோப்பையை வென்றுள்ளது. இது வந்து என்னன்னா சிம்பியாசிஸ் பள்ளி வந்து புனேவை சேர்ந்தது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதோட வெற்றி பெற்றதுன்னா சென்னையை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இந்த ரெண்டு எதுனாச்சும் கேட்கலாம், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான வினா வந்து பார்த்தீங்கன்னா சீன கடற்படை விழாவில் இரண்டு இந்திய கப்பல்கள் கலந்து கொள்ளப்பட்டுள்ளன. அதாவது சீன கடற்படையின் எழுபதாவது ஆண்டு விழாவில் இந்திய கடற்படையின் ஐஎன்எஸ் கொல்கத்தா மற்றும் ஐஎன்எஸ் சக்தி ஆகிய இரண்டு கப்பல்கள் அணிவகுக்க உள்ளது. இது வந்து குவாய்டோ கடற்படை தளத்தில் சீனாவில் இருக்குது. இது வந்து இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரை நடைபெறதில் இந்த இந்த கப்பல் வந்து நடக்கிறது. இதை வந்து இந்திய தூதரகம் வந்து இதை வெளியிட்டுள்ளது. சீனா வந்து தன்னோட படைப்பலத்தை பெருக்கவும் விரிவுபடுத்தவும் இந்த நடவடிக்கை எடுத்து வரும் வகையில் தன்னோட உலக இது சக்தியை உலகுக்கு செய்த மலை இந்த இதை கொண்டாடுது. மொத்தம் பார்த்தீங்கன்னா அறுபது நாடுகள் கலந்து கொண்டுள்ளன இதில். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களின் ஓய்வு வயதை அறுபத்தி ரெண்டாக உயர்த்தி கோவா அரசு அறிவித்துள்ளது. இது ரொம்ப முக்கியமான நியூஸு பாருங்கள். அங்கே உள்ள தொழிலாளர் ஆணையர் துறை ஆணையர் வந்து ஜெயந்த் தாரியா இதை வந்து வெளியிட்டிருக்காரு. மொத்தம் இது வந்து இஎஸ்ஐ மருத்துவமனை, கோவா மருத்துவமனை, கல்லூரி மருத்துவமனை ஆகியவற்றில் மருத்துவர்களுக்கு இது ரொம்ப பலனடைவாங்க அப்படிங்கிறத தெரிவி இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து ரொம்ப பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் மனோகர் அஜ்கா அப்படிங்கிறவரு சகோதரர் வந்து இது பலனடைவார் அப்படிங்கிறதுனால இதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு முதல்வர் வந்து அதாவது துணை முதல்வர் அஜன் அஜ அஜ் ஹாவன்கா இது இது வந்து சட்டப்படி தான் இருக்க உயர்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியா மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்கு. அது என்னென்னா பதினாறாம் தேதியிலேருந்து வரும் பதினாறாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள் இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது ஒரு தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்குது. இதை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது ஷா முகமது குரேசி குற்றம் சாட்டியிருக்காரு பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர். ஆனால் இதுக்கு வந்து இந்தியா வந்து மறுப்பு தெரிவித்துள்ளது. இவ்வளோ மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும் இப்போதைக்கு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து உலக சுகாதார தினத்துக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இது நம்ம இதில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, ஏப்ரல் ஏழு வந்து சுகாதார தினம். இது வந்து ஒரு நியூஸ், எக்ஸ்ட்ரா ஒரு நியூஸ் பார்த்தேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் இந்த உலக சுகாதார தினம் வந்து உலக சுகாதார மையம் மூலம் கொண்டாடப்படுகிறது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இதற்காக தான் இந்த நியூஸ் எடுத்தது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து அமெரிக்க பொருள்களுக்கு இந்தியா வந்து நூறு சதவீதம் வரி விதிக்கிறதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த மாதிரி ஒரு சட்டம், இது இந்தியாவுக்கு எதிராக சட்டம் இயற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க இது செய்யணும், ஆதரவு அளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு எண்ணூறு பில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவுக்கு இழப்பு ஏற்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து பாதுகாப்புத்துறை செயலர் வந்து இலங்கைக்கு ரெண்டு நாள் பயணம் செய்கிறாரு. இது இதோட நம்ம என்னென்னா பாதுகாப்புத்துறை செயலர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சஞ்சய் மித்ரா இருந்த பாதுகாப்புத்துறை செயலர். இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் அவ்வளோ ஒன்றும் இல்லை, மொத்தம் சாதாரணமாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இதுங்க போயிருக்கிறாங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்த நிஜாமாபாத் தொகுதி வந்து நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே நூற்றி எண்பத்தஞ்சு பேர் போட்டிடுறாங்க. அதனால் வாக்குச்சீட்டு முறையை வந்து கொண்டு வர போகிறதா ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மின்னணு இயந்திரமே பயன்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. நம்ம இந்த நியூஸை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தொகுதிக்கு மட்டும் முப்பத்தஞ்சு கோடி ரூபா செலவாகும் அப்படின்ட்டு தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வை இது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இந்த நூற்றி எண்பத்தி அஞ்சு பேரில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது பேர் வந்து விவசாயிகள் போட்டிடுறாங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து நூற்றி எழுபது பேர் ஏன் போட்டிடுறாங்கன்னா, மாநிலத்தில் வந்து மஞ்சள், சோளம் ஆகியவற்றுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை முதல்வர் சந்திரசேகர் ராவ் வந்து உறுதி செய்ய தவறிவிட்டார். அதனால் அங்கே அதுவும் இல்லாமல் அங்கே வந்து மஞ்சள் வாரியம் அமைக்க தயார் தவறிவிட்டதெல்லாம் அங்கே உள்ள விவசாயிகள் வந்து நூற்றி எழுபது பேர் போட்டிடுறாங்க இதில். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் வந்து உலக டேபிள் டென்னிஸ் போட்டிக்கு தகுதி பெற்றார் சத்யன். நம்ம நேற்றைய பார்த்துட்டோம். இப்போ தகுதி பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு இப்போ தகுதி பெற்றுட்டார். அதாவது இது எப்படி வேறு தகுதி பெற்றிருக்காரு அப்படின்னா, ஆசிய போட்டி, ஆசிய கோப்பை போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து இவர் யாரு கூட ஜெயிச்சிருக்காருன்னா, சாரி, சீன தைபே வீரரான லின் யுன் ஜூவிடம் தோற்றுட்டாரு. தோற்றிருந்தாலும் ஆறாவது இடத்தை பெற்றிருக்காரு. இந்த ஆறாவது இடம் பெற்றிருக்கிறதுனால உலக டேபிள் டென்னிஸ் போட்டிக்கு இவர் தகுதி பெற்றிருக்காரு. இவர் பேர் வந்து ஞானசேகரன் சத்யன். அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம்.
அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா அச்சு காகிதங்களுக்கு கியூபாவில் ப பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கே ம கடுமையான நிதி நெருக்கடி ஏற்பட்டுரும் அப்படின்ட்டு அங்கே உள்ள பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இது ஏன் பார்த்தீங்கன்னா வெ வெனிசுலா விவகாரத்தில் அந்த நாட்டின் மடுரோவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வந்து கியூபா மாறிடுச்சு மாற்றிருச்சு. இதனால் அமெரிக்கா வந்து அங்கே கடுமையான பொருளாதார நெருக்கடியை கொடுத்து வருது. இது ஒரு முக்கியமான நியூஸு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது அங்கனக்குள்ள பொய்யான ச செய்தி பரப்புறவங்களுக்கு அதிகமான தண்டனையும் அதுவும் இல்லாமல் அபராதமும் அதிகமாக விதிக்கப்படுறதுக்கு ஒரு மசோதா நிறைவேற்றிருக்காங்க. அது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு வந்து ஃபேஸ்புக், ட்விட்டர் அவங்க எல்லாம் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த இப்படி செய்யும் போது அந்த வலைதள நிறுவனங்களுக்கு வந்து ஏழு புள்ளி நாலு லட்சம் டாலர் வரை அபராதம் விதிக்கவும், அந்த குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நபர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கவும் ஒரு விஷயம் சொல்லுது. இது வந்து இதனால் பயங்கரமான இது அள அதாவது அளவுக்கு அதிகமான கட்டுப்பாடு அப்படிங்கிறதுனால எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா மு முகநூல், சுட்டுரை, கூகுள், அதாவது ஃபேஸ்புக், ட்விட்டர், கூகுள் ஆகிய வந்து அங்கம் வகிக்கும் ஆசிய இன்டர்நெட் கோயலேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து இந்த வந்து இதுக்கு எதிர்க்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆசியா இன்டர்நெட் கோயலேஷன் கோயலேஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர், கூகுள் வந்து உள்ள உள்ள முன்னிலை வகிக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து மாலத்தீவில் வந்து நசீத் கட்சி வந்து அபார வெற்றி பெற்றுள்ளது. நசீத் கட்சினா அது என்னன்னா ஜனநாயக கட்சின்னு அவர் மாலத்தீவு ஜனநாயக கட்சி வந்து ஒரு மசீத் முகமது நசீத் அவர் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவர் வந்து இவர் வந்து முன்னாள் அதிபர், இப்போ வந்து ஜெயிச்சிருக்காரு. மொத்தம் எண்பத்தேழு இடங்கள்ல அறுபது இடங்கள்ல செஞ்சிருக்காங்க. இது தவிர முன்னாள் அதிபர் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி இருந்தவர் யாருன்னா அப்துல்லா யாமின், இது நமக்கு தெரியும். இவரோட வந்து கட்சி ஏழு இடங்கள்ல இருந்து வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கு அடுத்து நியூஸ் பார்க்கலாம். இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பக்கத்து நாடு மிகவும் சர்ச்சைக்குரிய இது நடந்துக்கிட்டு இருந்துச்சு போன வருஷம்லாம். அதனால் இதை கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து அமெரிக்க தேர்தலில் ரஷ்ய தலையீடு விவகாரமாக தொடர்பாக யார் செஞ்சாங்கன்னா, இது அங்கே உள்ள புலனாய்வுத்துறையான எஃப்பிஐ முன்னாள் இயக்குனரும் வெள்ளை மாளிகை சிறப்பு விசாரணை அதிகாரியுமான ராபர்ட் முல்லர் வந்து இவர் ஒரு விசாரணை செஞ்சு அதை அறிக்கையை வந்து நீதித்துறையிடம் ஒப்படைச்சார். இதை நம்ம பார்த்தோம். அதை யார்கிட்டனா வில்லியம் பார் அப்படிங்கிற அட்டர்னி ஜெனரல் ஜெனரல் இவர் தான் வில்லியம் பார். இவர் வந்து அட்டர்னி ஜெனரல் ஜெனரல் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அட்டர்னி ஜெனரல் யாருன்னு கூட கேட்டுடலாம். அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சாங்க. ஆனாலும் இதில் வந்து எந்த ஒரு த தவறும் செய்யலை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லி இந்த விசாரணையை முடிச்சு வச்சுட்டாங்க. அதனால் இருந்தாலும் அவர் ட்ரம்ப் மேலே ரொம்ப அதிகமான குற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற எதிர்கட்சிகள் அதிகமாக வலியுறுத்தி அதை வெளியிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து எவ்விதத்திலும் வங்கிகளின் உரிமையை பாதுகாக்காது பாதிக்காது அப்படின்ட்டு திவால் நடைமுறை ஆணையர் வந்து தகவல் செஞ்சிருக்காரு. இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா திவால் நடைமுறை ஆணையர் யாருன்னு பார்ப்போம். எம் எஸ் சாகு அப்படிங்கிறவர் தான் திவால் நடைமுறை ஆணையர். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இது என்ன சட்டம்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்க கடன் வாங்கியிருக்கவங்களுக்கு வாரக்கடனுக்கான நூற்றி ஐம்பது நாட்கள் அவகாசம் கொடுக்கப்படும். அந்த நூற்றி எண்பது நாட்களுக்குள்ளே கொடுக்கலாட்டி ஒரு நாள் ஆனாலும் அவங்களோட சொத்துக்கள் வந்து மீதான திவால் நடக்க நடவடிக்கைகள் ஏற்ப எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்துச்சு. ஆனால் இதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் இப்போ வந்து தடை விதிச்சிருக்கு. ஆனால் இந்த தடை வந்து இந்த சட்டத்தை எந்த விதமாகவும் பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்குவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து வோடாஃபோன் ஐடியா நிறுவனத்துலேருந்து பதினெட்டாயிரம் கோடிக்கு அந்நிய நேரடி முதலீடு செய்வதற்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐடியா இப்போ ரெண்டு ஃபோனையும் இது செஞ்சுட்டாங்க, வோடாஃபோனும் ஐடியா வந்து இணைச்சிட்டாங்க. எப்படிங்கும்போது இப்போ இருபத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு உரிமை பங்கு வெளியிடுறதுக்கு இது தயாராகி வருது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தெரியுமா? அது எது தெரியும்னா அஞ்சாயிரம் கோடிக்கு அதிகமாக அந்நிய முதலீட்டுக்கு அரசின் அனுமதி பெற வேண்டியது கட்டாயம். இந்த இதுக்கு வந்து இப்போ பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வந்து வோடாஃபோன் கோரிக்கைக்கு பிப்ரவரி இருபத்தெண்டாம் தேதி வந்து அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம இதை டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக ஒரு நியூஸ், அதாவது புதிய பாடத்திட்டங்கள் புத்தகங்கள் வந்து இணையத்தில் வெளியிட்டுள்ளது. பத்தாம் ஆண்டு பன்னெண்டாம் வகுப்பு, அதுவும் இல்லாமல் பதினொன்றாம் வகுப்புல வந்து கடினமான பாடத்து பகுதிகள் வந்து குறைச்சப்பட்ட குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து நமக்கு தெரிஞ்ச தெரிஞ்சுக்க வேண்டிய நியூஸ், அதுக்காக சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அவ்வளோ நண்ப நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சிருச்சு. அடுத்து நாளைய வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குள்ளே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் Test schedule வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஏற்கனவே அதை பற்றி விரிவான டீட்டெயில் வந்து அட கொடுத்துருக்கேன், அதையும் படித்து பாருங்கள். அந்த வீடியோவை நான் இந்த லிங்கை கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்க் கொடுக்குறேன். அடுத்த நியூஸ் அடுத்த நாளை சந்திக்கலாம் நண்பர்களே. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.